அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். பரமயோகி வீச்சு வலை விற்பனை மற்றும் பழுது நீக்கி தரப்படும். ஒன்றும் இல்லை, நம்ம நண்பர் ஒருவர் வந்து என்னை கூப்பிட்டுருந்தாப்புல, ஐயா எனக்கு வந்துட்டு எங்கள் குத்தகை எடுத்திருந்த ஏரியில் எனக்கு வந்து மீன் பிடிச்சி தர முடியுமா அப்படின்ட்டு. போன வருடமும் இது மாதிரி வந்து நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நம்ம அவங்களுக்கு போயிட்டு பிடிச்சி கொடுத்தோம். ஸோ இது வந்து பாரம்பரியமான ஒரு தொழில். இது எப்படின்னா, அந்த காலத்தில் மீனவர்கள் இருப்பாங்க, அதாவது உள்ளூர் மீனவர்கள் இருப்பாங்க. அந்த மீனவர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களே கையால் மேக் பண்ண வலைகளை வைத்துண்டு வீட்டுக்கு வருமானத்துக்கான மீன்களை ஆற்றில் போய் பிடிச்சிக்குவாங்க.
ம். ஜிலேபி தான் லைட்டாக இல்லை இங்கே ஏற்கனவே.
அது மட்டும் இல்லாமல் இந்த பெரிய வசதி படைத்தவர்களாம் இருப்பாங்க இல்லையா, அவங்களாம் என்ன பண்ணுவாங்கனாக்கா மீன் வளர்ப்பு குட்டை அப்படின்னு சொல்லக்கூடிய வளர்ப்பு மீன்களை வளர்க்க ஏற்படுத்துவாங்க. இந்த மாதிரி தடை காலங்களில் அந்த வளர்க்குற மீன்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா விற்பனை பண்ணுவாங்க.
ம். எது?
அந்த விற்பனைக்கு பிடிக்கிறதுக்கு ஆள் தேவைப்படும் அவங்களுக்கு. ஸோ அதுக்கு வந்து இந்த உள்ளூர் மீனவர்களை அழைப்பாங்க. இவங்க தான் வீச்சு வலை வச்சு பிடிச்சி கொடுக்குறது. இந்த வலையில் பிடிச்சோம் அப்படின்னா என்ன ஆகும்னா, பெரிய மீன்களை எடுத்துகிட்டு சின்ன மீன்களை மறுபடியும் தண்ணியிலே விட்டுடலாம். மீன்களும் அடிப்படாது. கொஞ்ச நாட்களுக்கு அந்த நேரங்களுக்கு மீன்கள் வந்து உயிராகவே இருக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். ஸோ இவங்க வந்து இப்போது இந்த மாதிரி மீன் பிடித்து தரவங்க வந்து இப்போ அதிகமாக இல்லை.
குட்டிட்டு
நிறைய இளைஞர்கள் இதெல்லாம் கற்றுக்கணும் அப்படின்ற ஒரு ஆர்வமும் கிடையாது. நம்ம படிச்சிருந்தாலும் நல்ல தொழில் இருந்தாலும் நல்ல வேலை இருந்தாலும் இதெல்லாம் வந்து பாரம்பரியமான ஒரு தொழில்.
மாட்டிக்கிட்டா?
எல்லாருமே கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஒரு பாரம்பரிய தொழிலை அழியாமல் பாதுகாக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாக அமையும். ஸோ இந்த மாதிரி கூப்பிட்டாங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் இல்லை 3 மணி நேரத்துக்கு நீங்கள் ஒரு 700 ரூபாயிலேருந்து ஒரு 1000 ரூபா வரைக்குமே நீங்கள் எவ்வளோ மீன் பிடிச்சி தரீங்களோ அதுக்கேற்ற போல் பணமும் தருவாங்க. மீன்களும் வந்து கொடுக்கறது வழக்கமாக இருந்தது. இப்போயும் ஒரு சில இடத்துல வந்து அது நடக்குது. ஏன்னா இந்த வலை வந்து கொஞ்சம் பேருக்கு தான் வந்து வீச தெரியும். ஏன்னா இது வந்து எல்லாருமே வச்சுருக்க மாட்டாங்க. அதனால் இதை கற்றுக்கிட்டாங்க அப்படின்னாக்கா அவங்க இப்போ வளர்ப்பு குட்டையில் இருக்கிற வச்சுருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அவங்களே கற்றுக்குவாங்க. அவங்களும் வலை வச்சுருப்பாங்க. பட் இருந்தாலும் இந்த மாதிரி மீன் பிடிச்சி விற்கிற டைமில் அவங்களே வந்து விற்பனையும் பண்ணணும் பிடிக்கணுன்றது தோதுவாக இருக்காது, ஏற்புடையதாக இருக்காது. ஆனால் ஒரு ஆள் கூப்பிட்டு நீங்கள் மீன் பிடிச்சி தர சொன்னீங்க அப்படின்னாக்கா அவங்க சடனாக பிடிச்சி கொடுப்பாங்க, அதை எடுத்துகிட்டு போய் விற்பனையும் பண்ணலாம். ஆனால் என்ன ஒன்று, இப்போ நீங்கள் பெரிய வலைலாம் போட்டு இழுத்தீங்க அப்படின்னா 4 பேரை கொண்டு நீங்கள் அந்த வலையை பயன்படுத்த வேண்டிய சூழல் ஏற்படும். அப்போ எல்லாருக்குமே 4 பேருக்கு நீங்கள் கூலியை பிரித்து கொடுக்குற மாரி ஆகும். மீன் விற்கிற வருமானத்தோடு அது வந்து கூடுதலாக காசு செலவு பண்ணுற வேலை சூழல் ஏற்படும். ஆனால் இந்த ஒரு வலை இருந்தது அப்படின்னாக்கா நீங்கள் ஒரு நாளைக்கு எவ்வளோ மீன், இப்போ ஒரு 50 கிலோ விற்க போகிறீங்க அப்படின்னா 50 கிலோ மீன்கள் மட்டும் பிடிச்சிட்டு மீதி மீன்களை அப்படி நம்ம நிறுத்திடலாம். ஸோ ஒரு ஆளுக்கு மட்டும்தான் நீங்கள் கூலி கொடுக்க வேண்டியதாக இருக்கும். வேலையும் வந்து உங்களுக்கு நீங்கள் உங்கள் வேலையை போய் பார்க்க வேண்டிய சூழலில் இருக்கலாம். ஏன்னா விற்பனை பண்ணுறவங்க ஒரு ஓனராக இருப்பாங்க, மீன் வளர்க்குறவங்க வந்து விற்பனையில் இருப்பாங்க. நம்ம வந்து பிடிச்சி கொடுத்தோம் அப்படின்னா வந்து வந்து எடுத்துகிட்டு போய்ட்டு அப்படி விற்பனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இது மாதிரி தான் இப்போ எனக்குமே கூப்பிட்டுருந்தாங்க. நானுமே போய் பண்ணேன். ஒரு 3.5 மணி நேரம் வந்து ஒர்க் பண்ணேன். ஒரு காலையில் சீக்கிரமாக எழுந்து போனேன். ஸோ ரொம்ப மகிழ்ச்சி தான்.
ஏன்னா நம்ம வந்து இன்றைய காலகட்டத்துக்கு உழைத்து வாழணும், வேலை செஞ்சு வாழணும்னு நிறைய பேர் விரும்புறதில்ல. யாராவது ஏமாற்றி பொய் சொல்லி திருடி வாழணும்னு நினைக்கிறாங்க. தயவு செய்து நீங்கள் கஷ்டப்பட்டு வாழ்ந்தீங்க அப்படின்னாக்கா உங்கள் வாழ்க்கை மேன்மை பெறும். இருக்கிற காலத்தில் நல்ல மனிதர்களாக இருந்து உங்களுடைய வாழ்க்கையை நிறைவுபடுத்திக்கலாம். எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. என்ன படிச்சிருந்தாலும் இந்த தொழிலை கற்றுக்கிட்டதில் நான் ரொம்ப உள்ளார மகிழ்ச்சி அடைகிறேன். அதிபத்த நாயனாருக்கும் நான் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ஏன்னா என்னுடைய தொழிலை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு போகணும் நான் ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறேன். நான் உண்மையான ஒரு ஆசிரியர் அப்படின்றத ஃபீல் பண்ணுறது இந்த தொழிலை தான். வாழ்க யோகம், யோகம் நாட்டம். அடுத்த பதிவில் கண்டிப்பாக.